பதினெட்டாம் அதிகாரத்தினுடைய தலைப்பை பார்த்தோம் என்றால் அப்சலோமின் தோல்வியும் சாவும் என்ற ஒரு செய்தி இருக்கிறது.
சாபம் இருக்கு.
அது கடந்த அடுத்த இரண்டாம் பகுதியில் இருக்கிற தலைப்பானது அப்சலோமின் இறப்பு தாவீதுக்கு அறிவிக்கப்படுதல் என்று பற்றி செய்தி சொல்கிறது. இது போர் பற்றிய செய்தியாக இருந்தாலும் நாட்டினுடைய ராஜ தந்திர நிகழ்வுகளை உள்ளடக்கி இருக்கிறது. அதே போல ஒரு அப்பா மகன் என்ற உறவு நிலையும் அது கடந்து வருகிறது. மூன்றாவதாக யார் வென்றார் யார் தோல் தோற்றார்கள் என்ற காட்சி வரும்போது சமூகம் என்ன பேசும் என்கின்ற அந்த சோசியல் ஷேமிங் அந்த அதுவும் அந்த இடத்துல இருக்கிறது. பல நிகழ் பல உணர்வுகளின் ஒட்டுமொத்த கலவையாக இந்த பகுதி இருக்கிறது என்று சொன்னால் அதில் துளி மிகை கிடையாது. பதினெட்டாம் அதிகாரத்தின் முதல் மூன்று வசனங்களை படித்தால் தாவீது எப்படி ஒரு தேர்ந்த தலைவராக, அப்சலோம்கிட்ட வீரம் இருக்கலாம், ஆனால் தாவீதுகிட்ட விவேகம் இருக்குது. அப்சலோம்கிட்ட அறிவு இருக்கலாம், ஆனால் தாவீதுகிட்ட அனுபவம் இருக்குது. என்னதான் இருந்தாலும் வந்து இளைஞர்கள் சில சமயத்தில் நினைத்துக் கொள்கிறார்கள், இன்றைக்கு நம்ம நம்மளால் செய்ய முடியாதா, இது என்ன பெரிய காரியம் நினைக்கிறார்கள். ஆனால் யாரிடமும் இல்லாத அனுபவங்கள் பெரியவர்களிடம் இருக்கிறது. பெரியவர்கள் உங்களை எப்படி வெற்றி பெறலாம் என்று சொல்ல சொல்ல தவறினாலும் தவறுவார்கள், ஆனால் எப்படி தோற்று போகக்கூடாது என்பதை சொல்லித் தரக்கூடிய வலிமை அவரிடம் இருக்கிறது. அதைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்சலோமை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வந்தபோது தாவீது எப்படி வியூ வியூகம் அமைக்கிறார் என்று பாருங்கள். முதல் முதலாக மூன்று மூன்று காட்சிகளை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று, போர் நடக்க வேண்டிய இடத்தை தாவீது முடிவு செய்கிறார். எங்கே முடிவு செய்கிறார்? சமவெளியிலோ பள்ளத்தாக்கிலோ மலைமுகடுகளிலோ அல்ல, எப்ராஹிம் காட்டுகளுக்குள்ளாக. காடுகளின் உள்ளாக தாவீதுக்கு அத்துப்படியாக இருக்கும். அங்கே அவர் சவுலால் துரத்தப்பட்டு பிலிஸ்தீனுடைய அரண்மனையிலே அவர் தஞ்சம் புகுந்த காலகட்டத்தில் அவர் அலைந்து திரிந்தது இந்த எப்ராஹிம் காடுகள். இந்த காடுகளின் நோக்கம், காடுகளுடைய இடம், பகுதி, சுற்றுச்சூழல் எல்லாம் அவருக்கு நன்றாக தெரியும். ஆகவே போர்க்களத்தை வந்து எப்ராஹிம் காடுகளுக்குள்ளாக வைக்கிறார்கள். அதே போலவே அந்த படை தளபதிகளில் நூறு நூற்றுவ தலைவர்கள், ஆயிரத்தின் தலைவர்கள், பத்தாயிரத்தின் தலைவர்கள் என்றெல்லாம் வகுக்கப்படுகிறார்கள். அவர்களை மூன்றாக பிரிக்கிறார். ஒன்று, யோ யோவாபின் தலைமையிலே ஒரு படை, அபிசாயினுடைய செருயாவின் மகன் அபிசாயின் தலைமையில் ஒரு படை, மூன்றாவது இத்தாய் என்கின்றவருடைய தலைமையிலே ஒரு படையை நகர்த்தி.